தமிழ் சினிமாவில் ரீ ரிலீஸ் படங்களோட வெற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ரஜினி, கமல், விஜய், அஜித், dhanush, சிம்பு இவங்களோட படங்களோட ரீ ரிலீஸ்லாம் வேற லெவலில் சக்க போர்டு போட்டிருக்கு. எப்பயுமே ரீ ரிலீஸ் அப்படிங்கும்போது டபுள் டமாக்கா கொண்டாட்டம் அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா அந்த படங்கள் ரிலீஸ் ஆகிற டைம்லேயே பார்த்த ரசிகர்கள் நாஸ்டாலஜியா ஃபீலிங்காக வந்து தியேட்டருக்கு வந்து பார்த்து அந்த படங்களை கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அப்போ தியேட்டரில் பார்க்காம இருந்த சின்ன குழந்தையா இருந்த ரசிகர்கள் இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தை தியேட்டரில் பார்த்தா எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த படத்தை வந்து பார்த்து கொண்டாடுவாங்க. அப்படி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா போன வருடம் கில்லி படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூலான ஒரு மாபெரும் ரீ ரிலீஸ் வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட படங்கள். சிம்புவோட விண்ணை தாண்டி வருவாயா கூட பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாட்களுக்கு மேலே ஓடிட்டு இருக்கு பிவிஆர் சினிமாஸில் சென்னையில். ஸோ இப்படியெல்லாம் வெற்றி கொண்டாட்டும் போது dhanush ஓட த்ரீ படம் வந்து பார்த்தீங்கன்னா அசத்தலான வெற்றி அடைஞ்சது. படம் ரிலீஸின் போது அது தோல்வி, ஆனால் ரீ ரிலீஸ் போது மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் கமலோட வேட்டையாடு விளையாடு, ரஜினியோட பாட்ஷா, நம்ம நடிப்பு நாயகன் suriyaவோட வாரணம் ஆயிரம், அதுக்கப்புறம் சுப்பிரமணியபுரம், நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். இப்போ மீண்டும் ஒரு படம் ரீ ரிலீஸுக்கு வேற லெவலில் ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வர போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படம் நம்ம நடிப்பின் அசுரன் dhanush நடித்த raanjhanaa அப்படிங்கிற ஹிந்தி படம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் dhanushக்கு முதல் முறையாக நூறு கோடி வசூல் பண்ண ஒரு படம் அப்படிங்கிற பெருமையை பெற்றுக் கொடுத்தது. தமிழில் அம்பிகாபதி அப்படிங்கிற பேரில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. தெலுங்குல, ஹிந்தியில் raanjhanaa, தமிழில் அம்பிகாபதி. ஸோ இந்த படம் வர பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. ஹிந்தியிலையும் பார்த்தீங்கன்னா raanjhanaa அப்படிங்கிற பேர் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட தமிழ் டப்பிங்கான அம்பிகாபதியையும் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. ஸோ பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி raanjhanaa அப்படிங்கிற dhanushஓட ஹிந்தி படமும் ரிலீஸ் ஆகுது. அதோட தமிழ் அதோட தமிழ் டப்பிங் வெர்ஷனான அம்பிகாபதியும் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே ரிலீஸ் ஆக போகுது. இது குறித்து பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட முடிவடைய போகுது. என்ன ஏது அப்படிங்கிற விவரம் ஒரு சில நாட்களில் தெரிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி dhanush ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.